முதல் கேள்வி, கெட்ட கனவுகள் அடிக்கடி வருதுன்னா பாபாவின் விக்கிரகம் உடையிற மாதிரி வருது, பாபாவின் படங்கள் கீழ் விழுந்து உடையிற மாதிரி வருது, இல்லை எங்களுக்கு ஏதோ ஆபத்து ஏற்படுற மாதிரிலாம் கனவுகள் வருது. கனவுகளை பற்றி தெளிவாக ஒரு விஷயம் சாய் ஞானேஸ்வரியில் இருக்குது. அதை பார்த்து பயப்படக்கூடாதுன்னே இருக்குது. அது நம்முடைய உள் மனதில் ஆழ் மனதில் இருக்கின்ற நிகழ்வுகள் தான் கனவாக வருது. நம்ம எங்கேயோ கேள்விப்படுறோம் பாபாவின் விக்கிரகம் உடஞ்சி போச்சுன்னு சொல்லிட்டு, அப்போ நம்ம வீட்டு விக்கிரகம் உடஞ்சிருமோ உடஞ்சிருமோ உடஞ்சிருமோன்னு ஒரு அந்த ஆழ் மனதில் உள்ள நினைவு நமக்கு கனவாக வருது. அதனால் அதை பார்த்து தயவுசெய்து பயப்படாதீங்க. அப்போ பாபா கனவில் வருவதும் நம்ம ஆழ் மனதில் சிந்தித்தது தானா அப்படின்னு கேட்டால் இல்லை. பாபா அவ்வளோ ஈஸியாக கனவில் வரமாட்டார். சகோதரிகள் சகோதரர்கள் எல்லாருமே கொஞ்சம் நினச்சி பாருங்கள், ரொம்ப ரேராக தான் கனவுல வருவார். உங்களுக்கு தரிசனம் கொடுக்கணும்னு முடிவு பண்ணிட்டாருன்னா அருமையாக கனவுல வருவார் இல்லைங்களா? அதுதான் கனவுகள். கனவுகளை கண்டு பயப்படாதீர்கள். கெட்ட கனவுகளை கண்டு பயப்படவே பயப்படாதீங்க.
விதம் விதமான பக்தி நிகழ்ச்சிகளை உங்களுக்காக தந்து கொண்டிருக்கிறது உங்கள் Gopuram TV. உங்களுக்கு பிடித்த நிகழ்ச்சிகளை லைக் செய்யுங்கள், உங்களுக்கு பிடித்த மாணவர்களுக்கு ஷேர் செய்யுங்கள். மேலும் சப்ஸ்கிரைப் செய்வதோடு மட்டுமல்லாது அருகில் இருக்கும் பெல் பட்டனை கிளிக் செய்து Gopuram TV நிகழ்ச்சிகளை உடனுக்குடன் தெரிந்து கொள்ளுங்கள். மற்றும் ஒரு மகிழ்ச்சியான செய்தி, Gopuram TV ஆப்பை கூகுள் பிளே ஸ்டோரில் ஃப்ரீ டவுன்லோட் செய்து Gopuram TV நிகழ்ச்சிகளை தொடர்ந்து கண்டுகளியுங்கள். பாருங்கள், ரசியுங்கள், பரவசமடையுங்கள். Gopuram TV.com. பக்தி பக்திமயம்.